கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூகத்தை பாழ்படுத்தக்கூடிய இத்தகைய குற்றங்களில் ஈடுபட்டால் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுத்ததோடு மட்டுமல்லாமல் இது தொடர்பான அதிகாரிகளில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதோடு மட்டும் அமைச்சர்கள் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று மருத்துவ சிகிச்சை உட்பட அனைத்து விஷயங்களும் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக மூத்த அமைச்சர் ஏவா வேலு மற்றும் மா சுப்பிரமணியன் ஆகியோர் நேற்றே சென்றிருந்தனர். இந்த நிலையில் தான் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் மற்றும் இது தொடர்பான ஒரு கூட்டம் இருப்பதன் காரணமாக சென்னை திரும்பிய அவர்கள் சட்டப்பேரவை கூட்டம் முடிந்ததற்கு உடனடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அமைச்சர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக மூத்த அமைச்சர் ஏவா வேலு, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் மற்றும் இளைஞர் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உட்பட உயர் அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பாக தற்போது அமைச்சர்கள் மூவர் உடனடியாக புறப்பட்டு செல்லுமாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதைத் தொடர்ந்து அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், அதே போன்று ஏவா வேலு, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் ஒரே வாகனத்தில் தற்போது கள்ளக்குறிச்சி புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய நிலவரம் மற்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது, மேலும் அதற்கு அதற்கடுத்தான சிகிச்சை, உயர் சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் எங்கெங்கெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது என்பது தொடர்பாக எவ்வாறான நிலவரம் அங்கு நிலவி கொண்டிருக்கிறது என்பது குறித்து ஒரு விரிவான ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக தெரிவிக்குமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். இதன் அடிப்படையிலேதான் தற்போது அமைச்சர்கள் மூவரும் கள்ளக்குறிச்சி புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இறப்பினுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமான நடவடிக்கை தொடர்பாகவும் முதலமைச்சர் தீவிர ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார். மேலும் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்தவரை அடுத்தடுத்து கட்சி தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை பொறுத்தவரை முதலமைச்சரே இரும்புக்கரம் கொண்டும் அடக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். ஆக இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாததற்கான அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த நிலையில் தான் அமைச்சர்கள் தற்போது கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் உத்தரவின்படி புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி அன்பு செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.